நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் தேவகுமாரனாக வந்து ஜனங்களுக்கு உபதேசம் பண்ண அவர்களை சந்திக்கச் சென்ற போது அவர்கள் மனதளவிலும் உடலளவிலும் சோர்ந்து காணப்பட்டார்கள். மேலும் அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல சுற்றி திரிந்ததைக் கண்டு அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இயேசு பாவத்தில் விழுந்து போனவர்களை மன்னித்து அவர்களுக்கு நல்ல வாழ்வளிக்க வந்தார். இயேசு விழுந்து போன யாவரையும் தாங்கி அவர்களை சுமந்து அவர்களுக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்து வழி நடத்துவார். சமாதானம் தந்து கடைசி வரை உற்ற நண்பனாக இருப்பார். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுவார். என்னை யாருமே நேசிப்பதில்லை, எனக்கு யாருமே உதவி செய்வதில்லை, என் எதிர்காலமே இருண்டு விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் இருளான வாழ்வை மாற்றி உங்களுக்கு சமாதானம் தந்து வாழ வைப்பார். அப்போது உங்கள் எதிர்காலம் பிரகாசமாயிருக்கும். வசனங்களை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. Like, share, subscribe.